Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Dashing through the snow in a one-horse open sleigh. Over the fields we go, laughing all the way. Bells on bobtails ring, making spirits bright. What fun it is to ride and sing a sleighing song tonight. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை உங்கள் ஒருவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்னே ஒண்ணுதான், இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு உயிரோடு இருக்கிறார். அந்த இயேசுவை நோக்கி பார்க்கிற யாவரும் பிழைப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. இயேசு அப்படின்ற பேருக்கு அர்த்தம் தெரியுமா? ரட்சகர் அப்படின்னு அர்த்தம். இயேசு என்ற பேருக்கு என்ன அர்த்தம்? ரட்சகர். ரட்சகர்னா என்ன அர்த்தம்? என்னை மீட்கிறவர், என்னை விடுவிக்கிறவர், என் தேவன். அல்லேலூயா. அப்ப அந்த தேவனை நீங்க நோக்கி பாருங்களேன். ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனம் அது இப்படியாக சொல்லுகிறது. இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? இந்த சேர் என்னுடையது, நான் எப்படி சொல்ல முடியும்? இல்ல இல்ல, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப நான் விலை கொடுத்து வாங்கினாதான் நான் சொல்ல முடியும் இது என்னுடைய சேர் அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா என்னுடைய சேர்னு சொல்ல முடியுமா? இல்ல, இது அவங்களோடதுன்னு சொல்லிடணும் இல்லையா? இதை நான் விலை கொடுத்து வாங்கினாதான் இது என்னோடது அப்படிதானே சொல்ல முடியும். அப்போ இறைவன் வந்து சொல்றாரு, நீ என்னுடையவன் அப்படிங்கிறாரு. எப்படி சொல்ல முடியும்? எப்படின்னா, அவர் எனக்காக விலை கொடுத்திருக்கிறார். இயேசு எனக்காக என்ன செஞ்சிருக்கிறாரு? ஒரு பெரிய விலைக்கிரயம் கொடுத்திருக்கிறார். அவர் விலைக்கிரயம் கொடுத்ததுனாலதான் அவர் சொல்ற, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், நீ பயப்படாத. உனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் பயங்களையும் குறித்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க? கலங்கிட்டு இருக்காத. உன்னை நான் மீட்டுக் கொண்டேன், உன்னை நான் மீட்டுக் கொண்டேன். உன்னை மீட்டுக் கொண்டது நிமித்தமாக நீ இப்பொழுது என்னுடையவனாய் என்னுடையவனாக மாறி மாறி இருக்கிறாய் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தார்.
பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. மண்ணில் சமாதானம், விண்ணிலும் மகிழ்ச்சி, என்றென்றும் ஜொலிக்க நம் மன்னன் பிறந்தார். மண்ணில் சமாதானம், விண்ணிலும் மகிழ்ச்சி, என்றென்றும் ஜொலிக்க நம் மன்னன் பிறந்தார். பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. தூதர் சேனைகள் எக்காளம் முழங்க, எந்நாளும் அதிர நம் இயேசு பிறந்தார். தூதர் சேனைகள் எக்காளம் முழங்க, எந்நாளும் அதிர நம் இயேசு பிறந்தார். பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. மாந்தர் யாவரும் போற்றிப் பாடுங்கள், ராஜன் இயேசுவை வாழ்த்திப் பாடுங்கள். மாந்தர் யாவரும் போற்றிப் பாடுங்கள், ராஜன் இயேசுவை வாழ்த்திப் பாடுங்கள். பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க.
பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. மண்ணில் சமாதானம், விண்ணிலும் மகிழ்ச்சி, என்றென்றும் ஜொலிக்க நம் மன்னன் பிறந்தார். மண்ணில் சமாதானம், விண்ணிலும் மகிழ்ச்சி, என்றென்றும் ஜொலிக்க நம் மன்னன் பிறந்தார். பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. தூதர் சேனைகள் எக்காளம் முழங்க, எந்நாளும் அதிர நம் இயேசு பிறந்தார். தூதர் சேனைகள் எக்காளம் முழங்க, எந்நாளும் அதிர நம் இயேசு பிறந்தார். பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க.